Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். ரொம்ப ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிறது திருப்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒட்டப்பாளையம் கிராமத்தை சார்ந்தவங்க இந்த மாதிரி இரவு நேரத்தில் வந்து கல் விழுகுது, குட்டிச்சாத்தான் தான் கல்லை தூக்கி போடுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நியூஸ் நிறைய சமூக வலைத்தளத்துலேயும் டிவி சேனல்ஸையும் பார்க்க முடிஞ்சுது. நம்ம நேயர்களும் எனக்கு தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலியமாக, மெயில் மூலியமாக கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சார் என்ன சார் இது ரொம்ப வினோதமாக இருக்குது. அதில் கமெண்ட் பாக்ஸில் கீழே போய் பார்த்தா எங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி போ போன வருடங்கள் நடந்துச்சுங்க, எங்கள் ஊர்லேயும் நடந்திருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாக குட்டிச்சாத்தான் தான் பண்ணுதா சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. குட்டிச்சாத்தான் பண்ணுறதில்ல, குட்டிச்சாத்தானுக்கும் கல்லுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க கருங்கற்கள் வந்து குட்டிச்சாத்தானுக்கு வந்து வச்சு கும்பிடுவாங்க, அதனால வந்து குட்டிச்சாத்தான் தான் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. இது அங்கே இருக்கக்கூடிய சில சமூக விரோதிகள், அந்த ஊர் ஜனங்களை பயப்படுத்தக்கூடியவங்க. இது வந்து ஒரு விதமான வதந்தி. அங்கே இருக்க ஊர்க்காரங்க தான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஏதோ ஒரு விஷயத்த திசை திருப்புறதுக்காக இந்த நிகழ்வுகள் நடக்குது. ஒரு கிராமத்தில் ஏதோ சம்திங் ஏதோ ஒரு ஒரு இஷ்யூஸ் வந்து கிளப்பி விடணும், இருக்கிறவனை நிம்மதியெல்லாம் கெடுத்து விடணும் அப்படின்னு ஏதோ ஒரு கேங் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுது. கேமரா வச்சும் இனி சிக்காமல் இருக்காங்க. மனிதர்கள் தான் இந்த மாதிரியான ரூமர்ஸில். குட்டிச்சாத்தானுக்கு வேறு வேலை இல்லையா? ம். அதில் ஒரு கமெண்ட் பேக் ஒரு கமெண்ட்டை பார்த்தேன். குட்டிச்சாத்தானுடைய மைண்ட் மைண்ட் வாய்ஸ்ன்னு ஒருத்தர் போட்டிருந்தாரு. ஏன்டா நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைக்கு ஏன்டா என்னை வச்சுட்டு பிரச்சனை பண்ணுறீங்க, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கோ அப்படின்ட்டு ஒரு கமெண்ட்டை பார்த்தேன். நூறு சதவீதம் இது குட்டிச்சாத்தான் வேலையில் இல்லை. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை திசை திருப்புறதுக்கு, பயப்படுத்துறதுக்கு ஏதோ ஒரு ஆயுதத்தை அங்கே இருக்கக்கூடியவங்க எடுத்திருக்காங்க. யாரும் வந்து இதை நம்ப வேண்டாம். அந்த ஊர் மக்கள் இந்த சேனலை ப நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா தயவு செய்து நம்புங்க. குட்டிச்சாத்தான் அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாது. அதை வந்து நல்லா புரிந்து கொள்ளணும். இது வந்து ஒரு வகையான வதந்தியே. ஒரு சில நாட்களில் இதுக்கான முற்றுப்புள்ளிகள் கண்டிப்பாக காவல்துறையினரும் அரசாங்கமும் கண்டிப்பாக எடுப்பாங்க. தயவுசெய்து மக்கள் யாரும் பயப்பட வேண்டாம். இது முழுக்க முழுக்க சித்தரிக்கப்பட்ட விஷயம். ஏதோ ஒரு விஷயத்தை டைவெர்ட் பண்ணுறதுக்காக இந்த விஷயம் நடக்குது. அதை நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு ஒரு வகையான வதந்தி தான். அங்கே இருக்கிறவங்க யாரும் பயப்பட வேண்டாம், ஒன்றும் இல்லை. இப்படி தாங்க பல பேர் வந்து ரூமரை கிளப்பி விட்டுட்டு இருக்கிறவனுடைய நிம்மதியெல்லாம் கெடுத்து விடுறது. பாவம் மக்கள் அன்றாட வேலை காட்சிகளுக்கு போவோம், அன்றாட கூலி வேலைக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரியான டென்ஷன்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? ம் இரவு நேரங்களில் மட்டும் கல் விழுகுது, கேமரா அட்டி எல்லாருமே மீடியாக்கெலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நாலு மணிக்கு ஒரு வாட்டி கல் விழுந்ததுன்னு சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தங்க அங்கே இருக்கிறவங்க தான், அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை, அங்கே இருக்கக்கூடிய சில பேர்களை பிடிச்சி விசாரித்தோம்னா தெரிஞ்சிடும், மாட்டிடுவாங்க.
யாரும் நம்ப வேண்டாம், அப்படிலாம் அதெல்லாம் இல்லை. ம் உடனே அது ஒரு குட்டிச்சாத்தான் கிராமம் அப்படின்றாங்க. பாவம் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இதெல்லாம் ஒரு வகையான வதந்தியே, யாரும் நம்ப வேண்டாம். வணக்கம்.